செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் பாதுகாக்குது அப்படின்றாங்க. எனவே வந்து தினமும் பார்லி கஞ்சி உட்கொள்வது ரொம்ப நல்லது. காலை எழுந்த உடனே நம்ம வந்து பல்வேறு தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து விட்டுட்டு பார்லியை நம்ம எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையாகவே வந்து பார்லியில் இரும்பு சத்து, ஊட்ட சத்து எல்லாம் அதிகமாக காணப்படுது. புற்றுநோய்களை எதிர்த்து போராடும் தன்மையுடையது அப்படின்றாங்க. எனவே தினமும் பார்லி கஞ்சி ரொம்ப அவசியம். அரிசி, கோதுமை இதெல்லாம் விட பார்லி அதிகமான நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா ஹார்மோன் புற்றுநோய் வராமல் நம்ம பாதுகாக்கும். குறிப்பா வந்து பார்லி வந்து நல்ல ஒரு தன்மை கொண்ட ஒரு விஷயமாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. பார்லியில் அதிக அளவு நார் சத்து இருக்கு. எனவே தினமும் பார்லி அரிசி கஞ்சி அருந்தி வருவதன் மூலம் கொழுப்பை குறைக்கவும் செரிமானத்தை உருவிக்க ஊக்குவிக்கவும் செய்கிறது. இதனால் வந்து உடல் எடை குறைக்கவும் பார்லி பெரிதும் உதவுது அப்படின்னு சொல்றாங்க. பார்லியில் உள்ள வைட்டமின் சி உடல்ல உள்ள நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு வலி ஊட்டுகிறது. இதனால வந்து அடிக்கடி வரும் இரும்பல், காய்ச்சல், சளி போன்றவையெல்லாம் வந்து வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். பார்லியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்தத்துடைய அடர்த்தியை சீராக்கவும் நமக்கு வந்து